அப்படியே சொல்லுங்கண்ணா, என்னென்ன வேணும்னு சொல்லுங்கள். அப்படியே
ஒரு சோறாகிற பானை ஒன்று, ஒரு குழம்பு சட்டி, ஒரு வானலை, ரெண்டு மூடி, ஒரு ரெண்டு கரண்டி, அவ்வளோதான்.
தட்டு
தட்டு கொடுங்க தேவையில்ல, நான் வாங்கிக்கிறேன். அதை இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல.
Sadik Sadik Dear friends, இது Sadik view. Dear friends, இது Sadik view. இன்றைக்கி நான் Velankanni பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன். இந்த பஸ் ஸ்டாண்டு முனையில் ஒரு சின்ன குடிசையில் பாத்திரம் பண்ண எதுவும் இல்லாமல் செருப்பு தைச்சி கொடுத்துட்ருக்காரு. அவரை தான் நம்ம மீட் பண்ண போகிறோம். அவர் என்ன எதிர்பார்க்குறாருன்னு பார்ப்போம். அப்படியே சொல்லுங்கண்ணா, என்னென்ன வேணும்னு சொல்லுங்கள். அப்படியே
ஒரு சோறாகிற பானை ஒன்று, ஒரு குழம்பு சட்டி, ஒரு வானலை, ரெண்டு மூடி, ஒரு ரெண்டு கரண்டி, அவ்வளோதான்.
தட்டு
தட்டு கொடுங்க தேவையில்ல, நான் வாங்கிக்கிறேன். அதை இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல.
இந்த ஏழை குடும்பத்துக்கு பொருட்களை வாங்கி கொடுக்க உதவி செய்த மாதா cool drinks cool drink centre Sundaram அண்ணன் அவர்களுக்கும், சந்திரா ஹோட்டல் சார் ஸ்டீபன் அண்ணன் அவர்களுக்கும், என் நண்பர் செல்வராஜ் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் கேட்ட பானை, சட்டி இந்த பொருட்களை வாங்கி அவரிடமே ஒப்படைத்து விட்டோம்.
Sadik we Sadik we Sadik we. நல்லா இருக்கட்டும் ஐயா, நல்லா இருக்கட்டும். எம் நடராஜு செருப்பு தைக்கிறாள்.
மெதுவாக சொல்லுங்க, மெதுவாக சொல்லுங்க.
எம் நடராஜு செருப்பு ஷூ மேக்கர்.
இப்போ இது நான் கொடுத்தாலும் உங்களுக்கு உதவியாக இருக்குமா?
கண்டிப்பாக உதவியாக இருக்கும்.
சரி, நன்றி.
நாங்கள் ரெண்டு பேர் தானே ஆள்காரங்களா அடிச்சு போடுவோம்.
சரி, வேறு எந்த உதவினாலும் சொல்லுங்கள், முயற்சி பண்ணுங்க.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
ஆ.